Psoriasis சிகிச்சையின் போது அழற்சியை தூண்டும் அல்லது psoriasis அறிகுறிகளை மோசமாக்கும் உணவுகளை தவிர்க்க சில உணவு மாற்றங்களை நாங்கள் அடிக்கடி பரிந்துரைக்கிறோம். இருப்பினும் இந்த கட்டுப்பாடுகள் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும் அல்லது அவர்களின் உணவை சுவையற்றதாகவும் சாதாரணமற்றதாகவும் மாற்றும் என்று நோயாளிகள் அடிக்கடி கவலைப்படுகிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் வணக்கம் அனைவருக்கும். நான் dr megha chaturvedi உடல்நல மையத்திலிருந்து இன்று நான் இங்கு உள்ளேன். psoriasis நோயாளிகளுக்கான ஒரு பொதுவான சிக்கலை அணுகுவதற்கு, அதாவது உங்கள் உடலின் ஊட்டச்சத்து தேவைகளை பாதிக்காமல் உணவு கட்டுப்பாடுகளை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பதை பற்றி. இன்று நான் உங்களுக்கு பொதுவாக கட்டுப்படுத்தப்படும் உணவுகளுக்கு ஏற்ற மாற்றுகளை அல்லது பதில்களை வழங்குவேன். இது உங்கள் சிகிச்சையை பாதிக்காமல் நீங்கள் தேவையான ஊட்டச்சத்துக்களை பெற உதவும். எனவே முதலில் சொரியாசிஸை தூண்டும் அல்லது அழற்சியை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்ப்பது அவசியம். எனது பல நோயாளிகள் சுவை விருப்பங்கள் காரணமாக உணவு கட்டுப்பாடுகளில் போராடுகின்றனர். உங்கள் சுகாதாரம் முக்கியமானது, அதனால் சுவைக்கு பதிலாக அதை முன்னிறுத்த வேண்டும். எனவே முதலில் வழக்கமான உப்புக்கு பதிலாக கல் உப்பை பயன்படுத்துங்கள். ஏனெனில் கல் உப்பு குறைவாக செயலாக்கப்படுகிறது மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற அவசிய தாதுக்களை கொண்டுள்ளது. இவை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மையானவை. மறுபுறம், வழக்கமான உப்பு மிகவும் சுத்திகரிக்கப்பட்டு நீர் தங்குதல் மற்றும் அதிகரித்த இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். இவை இரண்டும் psoriasis அறிகுறிகளை மோசமாக்கும். பாறை உப்பை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் வீக்கத்தை குறைத்து சிறந்த தோல் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்க உதவலாம். இரண்டாவதாக, பசுவின் பாலுக்கு பதிலாக நீங்கள் சோயா பால் அல்லது பாதாம் பால் பயன்படுத்தலாம். ஏனெனில் பசுவின் பாலில் லாக்டோஸ் மற்றும் கேசின் உள்ளது. இவை psoriasis அறிகுறிகளை மோசமாக்கும் மற்றும் psoriasis அறிகுறிகளை தூண்டும். பலர் லாக்டோஸ் சகிப்புத்தன்மையற்றவர்கள் என்பதை அறியாமலேயே இருக்கின்றனர். இது செரிமான பிரச்சினைகளை உண்டாக்கும். சோயா பால் மற்றும் பாதாம் பால் அருமையான மாற்றுகளாக உள்ளன. ஏனெனில் அவை லாக்டோஸ் இல்லாதவை மற்றும் கால்சியம் மற்றும் புரதம் போன்ற அவசிய ஊட்டச்சத்துக்களை வீக்கம் ஏற்படுத்தாமல் வழங்குகின்றன. இந்த பால் விருப்பங்கள் மேம்பட்ட தோல் ஆரோக்கியத்தையும் மொத்த நலனையும் ஆதரிக்கின்றன. மூன்றாவதாக, பாலாடைக்கட்டிக்கு பதிலாக டோஃபுவை பயன்படுத்துங்கள். ஏனெனில் பாலாடைக்கட்டி லாக்டோஸ் மற்றும் கேசினை கொண்டிருக்கிறது. இது psoriasis தொடர்பான அழற்சியை தூண்டி அறிகுறிகளை மோசமாக்கலாம். மறுபுறம் டோஃபு லாக்டோஸ் இல்லாதது மற்றும் புரதம் மற்றும் கால்சியத்தின் நல்ல மூலமாக அமைந்து இந்த பிரச்சினைகளை ஏற்படுத்தாமல் உள்ளது. டோஃபுவை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் சீரான உணவு முறையை பராமரிக்க முடியும். இது சிறந்த தோல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் psoriasis பரவல்களின் ஆபத்தை குறைக்கிறது. நான்காவதாக, அசைவ உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக பாதாம், வால்நட் போன்ற ஊறவைத்த உலர் பழங்களை கோடியில் சிறிதளவு உண்ணலாம். ஏனெனில் அசைவ உணவுகள் அழற்சியை ஏற்படுத்தி பிசோரியாசிஸை தூண்டி ஹார்மோன்கள் அல்லது சேர்க்கைகள் கொண்டிருக்கும் உணவுகள் அவற்றை மோசமாக்கும். தடிப்பு தோல் அழற்சி அறிகுறிகள். மறுபுறம், பாதாம் மற்றும் வால்நட் போன்ற உலர் பழங்கள் புரதம், ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் மற்றும் வைட்டமின் பி பன்னிரண்டு மற்றும் டி போன்ற அவசிய ஊட்டச்சத்துக்களை வீக்கத்தை அதிகரிக்காமல் வழங்கும் சிறந்த மாற்றுகளாகும். இந்த கொட்டைகள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் psoriasis பரவல்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. ஐந்தாவதாக, கெச்சப்ஸ், ஊறுகாய், சாசேஜ் மற்றும் எலுமிச்சை போன்ற புளிப்பு உணவுகளை தவிர்க்கவும். இந்த உணவுகள் அவற்றின் உயர் அமில சேர்மங்கள் மற்றும் சேர்க்கப்பட்ட பாதுகாப்பு சேர்க்கைகள் காரணமாக வீக்கத்தை அதிகரித்து தடிப்புத் தோல் அழற்சி அறிகுறிகளை மோசமாக்கும். இந்த உணவுகளை தவிர்த்தால் உங்கள் உடலின் அழற்சி பதில் குறையும். இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தடிப்புகள் குறைவதற்கு உதவும். உங்கள் செரிமான அமைப்புக்கு மென்மையான உணவுகளை உட்கொள்வதில் கவனம் செலுத்தி உங்கள் மொத்த நலனை ஆதரிக்கும் வகையில் உணவு உட்கொள்ளுங்கள்.
எண் ஆறு, மசாலாக்களுக்கு சிவப்பு மிளகாய் தூள் மற்றும் காரமான மசாலாக்களுக்கு பதிலாக பச்சை மிளகாய் அல்லது கருப்பு மிளகு பயன்படுத்தவும். சிவப்பு மிளகாய் தூள் மற்றும் சூடான மசாலா பொருட்கள் உடல் வெப்பத்தையும் அழற்சியையும் அதிகரிக்கும். இது psoriasis அறிகுறிகளை மோசமாக்கலாம். மறுபுறம், பச்சை மிளகாய் மற்றும் கருப்பு மிளகு இவை அந்த பிரச்சினைகளை ஏற்படுத்தாமல் சுவையை சேர்க்கின்றன. அவை ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. இவை மொத்த உடல்நலத்தை ஆதரிக்கின்றன மற்றும் psoriasis ஐ நிர்வகிக்க உதவுகின்றன. இந்த மிதமான மசாலாக்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் அறிகுறிகளை கட்டுப்படுத்திக் கொண்டே சுவையான உணவுகளை அனுபவிக்க முடியும். கடைசியாக, நீங்கள் அனைத்து ஜங்க் உணவுகளையும் மற்றும் செயற்கை உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை பாதுகாப்புகளையும் சேர்க்கைகளையும் கொண்டிருக்கின்றன. இவை psoriasis ஐ தூண்டலாம். ஆரோக்கியமற்ற குப்பை உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக பாஸ்தாவுக்கு ரவை அல்லது பீட்சாவுக்கு ரொட்டியில் காய்கறிகளை பயன்படுத்தி வீட்டில் ஆரோக்கியமான மாற்றுகளை செய்ய வேண்டும். ஆம், ஆல்கஹாலுக்கு மாற்று இல்லை. ஆல்கஹாலை முழுவதுமாக கைவிடுவது அவசியம், ஏனெனில் அது தடிப்புத்தோல் அழற்சியை மோசமாக்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உணவு கட்டுப்பாடு வலுவான சுயக்கட்டுப்பாட்டையும் இந்த மாற்றங்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்காக என்பதை உணர்வதையும் தேவைப்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் உங்கள் உணவு கட்டுப்பாடுகளை பற்றி வெளிப்படையாக இருங்கள். சமூகமாக இருக்க ஆல்கஹால் அவசியமில்லை. அவர்கள் உங்களை புரிந்து கொண்டு ஆதரிக்கும். எனவே சரியான சிகிச்சையுடன் இந்த உணவு மாற்றங்களையும் மாற்றீடுகளையும் பின்பற்றுவதன் மூலம் உங்கள் psoriasis ஐ நிர்வகிக்கவும் சாத்தியமான குணமடையவும் முடியும். இன்றைய வீடியோவில் பேசியதற்கு அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்ததாக நம்புகிறேன். மேலும் உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கருத்து பெட்டியில் அல்லது வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்ணை அழைத்து கேட்கலாம். உங்களுக்கான சிறந்த சிகிச்சை திட்டத்தை கண்டறிவதில் நாம் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்கள் உடலை பராமரியுங்கள், அது உங்களை பராமரிக்கும்.